Kanni ராசி, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து இந்த அட்வான்ஸ் டிரான்சிட் அப்புறம் ரெட்ரோகிரேட்டில் வந்து கன்னிக்கு முதல்ல ஃபேவராக இருக்கா அன்ஃபேவராக இருக்கான்னு பார்த்தோம்னா பாசிட்டிவான சைன் தான் நான் சொல்கிறேன். பாசிட்டிவான சைன் ஏன் அப்படின்னா, குரு வந்து இப்போ என்ன பண்ண போறாருன்னா மிதுனம்லேருந்து கடகத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுவார். அப்போ உச்சம் அடைவார். பாதகாதிபதியாக உங்களுக்கு இருந்தாலும் கூட சுகஸ்தானாதிபதியாக ஒரு பக்கம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். பொதுவாக கன்னிக்கு அந்த ராசிக்கு பதினொன்றுல குரு வரும்போது ஆதாயமான பலன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஆதாயமான பலனோட டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் நைன்டீன்த் வந்து குரு கடகத்துக்கு வரார். சரி, முதல்ல இனிஷியலாக உச்சமடையக்கூடிய குரு பணம் பொருள் தான் மெயினாக கொடுப்பார். பணமும் பொருளும் சுகமும் சௌகரியங்களும் அப்படின்னா வீடு, வாகன வசதி, பணம், தொழில லாபம், ஒரு பதவி அதிகாரம், இந்த மாதிரி எல்லா எல்லா விஷயம்லாம் நீங்கள் தடையாக ஒரு மாதிரி நடக்கலை, அது மாதிரி போராடி நான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன் ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் அந்த குரு பார்வை வந்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி சூப்பராக கொடுக்கும். இது வந்து கன்னிக்கு முதல் ஃபேவரான பாயிண்டாக நான் எடுத்துக்கிறேன். இந்த அக்டோபர் நைன்டீன்லேருந்து நவம்பர் லெவன்த்தில் வந்து ரெட்ரோகிரேட் ஆகிறார். இன்னும் அட்வான்டேஜ் அது உச்சம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சு இன்னும் ப்ளஸ் தான் உங்களுக்கு கன்னியை பொறுத்த வரைக்கும். கன்னியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து பாதகாதிபதி. அந்த லக்னத்துக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேவரான பிளானட்டே கிடையாது. ஆனாலும் அவர் உச்சம் அடையும் போது அதுக்கு ஒரு பலன் உண்டு. அவர் லெவன்த் ஹவுஸில் வர்றதுனால ஒரு பலன் உண்டு. அங்கே வக்ரம் அடையும் போது தான் இன்னும் முழுமையான நல்ல பலனை வாரி வழங்குறாருன்னு அர்த்தம். அது நவம்பர் லெவன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ கன்னிராசி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணுறது அக்டோபர் நைன்டீன்லேருந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டமான நேரம் கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இந்த வருஷத்துலேயே ரொம்ப நல்லா இருக்கிறது அந்த இயர் ரெண்டு வருது உங்களுக்கு. அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிற காலமே நவம்பர் லெவன்த்லேருந்து எடுத்துக்கலாம். அது இன்னும் பெரிய ப்ளஸ்ஸாக வருது. அந்த டைம் ஃப்ரேம் வந்து டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் இருக்கும். டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் என்ன நடக்குதுன்னா நாலாம் தேதியே வந்து குரு வந்து இடம் மாறுவார், மறுபடியும் மிதுனத்துக்கே போவார். சரி, மிதுனத்துக்கு போயிட்டா டிஸ்அட்வான்டேஜ் கேட்டால் வக்ரத்துல தான் போறார், ரெட்ரோகிரேட் ஆகி தான் போறார். அப்போ பொதுவாக ஒரு கிரகம் வந்து வக்ரம் அடையிறதே நல்லது. ஸோ வக்ர காலம் வந்து கண்டினியூஸ். அது எவ்வளோ நாள்னா மார்ச் லெவன்த் வரைக்கும் இருக்கும். இப்போ மார்ச் லெவன்த் வரைக்கும் வக்ர காலத்தில் இருக்கும்போது குரு வந்து உங்களுக்கு இன்னும் அட்வான்டேஜ் தான் கொடுக்குறாரு. In terms of job, career, money, wealth, growth, new opportunity, plus வந்து உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய எஜுகேஷன், உங்களுடைய வீடு, உங்களுடைய வெஹிக்கிள், சுபகாரியம் எல்லாத்துக்கும் பாசிட்டிவாக தான் இருக்குது. இப்போ குரு ஒரு சாதகமான ஒரு நேரமாக நீங்கள் ஸ்டார்டிங் ஃப்ரம் அக்டோபர் நைன்டீன்த்லேருந்து மார்ச் லெவன்த் வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்குமே ஒரு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக, அதாவது வித்தியாச வித்தியாசமாக நல்ல பலனை மாற்றி மாற்றி செய்கிறாரு. ஆனால் எல்லாமே நல்லதாக போய் முடியுது. அதுதான் ப்ளஸ். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் கிட்ட வந்துடும். பயங்கர ஃபேவரான விஷயமா நான் கன்னி ராசிக்கு பார்க்குறேன். என்னென்ன பிளான் வச்சுருந்தீங்களோ, என்னென்ன பிளான்ல இருந்தீங்களோ, ஏன்னா சனி வந்து கண்டக சனியை ஆரம்பித்து ஏகப்பட்ட தடை, அந்த தடையை உடைக்கிறதுக்கே அக்டோபர் நைன்டீன் தான் ஒரு பார்வை விழுந்துரும். பார்வை விழுந்ததுன்னா இந்த திருமண விஷயத்துல வந்து ஏகப்பட்ட பேருக்கு ஒரு மாதிரி அப்டக்கல்ஸை ஃபேஸ் பண்ணி டிலே ஆகிட்டே இருந்ததுன்னா அதை வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். First plus.
திருமண விஷயத்துக்கு. ரெண்டாவது குழந்தை பாக்கியம். மூணாவது வந்து உங்களுக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபகரமான ஒரு மாதமாக அமைஞ்சிரும், லாபகரமான ஒரு ஆண்டாக அமைஞ்சிரும். சில பேருக்கு வருஷம் ஃபுல்லாக போராடி கூட பெருசாக வருமானமே வராது. அந்த ஒரே மாதம் ஏதாவது பெருசாக கிளிக் பண்ணும், அது ஒரு ஜாக்பாட் மாதிரி இருக்கு, அது ஒரு லக்கை கொடுத்துரும். அதுவும் கன்னிக்கு சாதகமாக இருக்குது.